ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அறுபத்தி ரெண்டு சங்கீதம் அறுபத்தி ரெண்டு மூணு. நீங்கள் எது வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள். நீங்கள் எது வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? சவுல் ராஜா தாவீதுக்கு விரோதமாகவே இருந்தான். சவுல் சவுல் ராஜா தாவீதுக்கு விரோதமாகவே இருந்தான். அதுக்கப்புறம் அவன் பையன் அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான். ரெண்டு பேரும் மாண்டு போனாங்க. ரெண்டு பேரும் மாண்டு போனாங்க. நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள், சாய்ந்த மதிலுக்கு இடிந்த சுவருக்கு ஒப்பாவீர்கள், ஒப்பாவீர்கள். அவர் சொல்றார், ஒரு மனுஷனுக்கு விரோதமாக யாரும் பேசாதீங்க, ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக பேசாதீர்கள் என்று சொல்றார். நூற்றி இருபத்தி ரெண்டாவது சங்கீதம், நூற்றி இருபத்தி நாலு சங்கீத வீட்டில் பாசித்தீங்கன்னா தெரியும். அவரே இரட்சகர். பாருங்க, எட்டாவது வசனம் நூற்றி இருபத்தி நாலு எட்டு. நம்முடைய சகாய வானத்தை பூமி உண்டாகிற கர்த்தருடைய நாமத்திலே உள்ளது. அவர்தான் ஒருவரை உயர்த்துகிறவர், ஒருவரை தாழ்த்துகிறவர் அவர்தான். அவர்கிட்ட தான் சகாயம் உள்ளது. அவரே சர்வ வல்லவர். பாருங்க, நூற்றி இருபத்தி ஆறு மூணு. பாருங்க, நூற்றி இருபத்தி ஆறு நாலாம் வசனம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்பு போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும், திருப்பும். அவராலே தான் முடியும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சர்வ வல்லவர். அவர் தாவீது ராஜா வேணுமினே அவர் உண்மையாக இருக்கும்போது அவர் எல்லாவற்றிலும் உண்மையாக சவுல் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினா. சவுல் கொன்றதோ ஆயிரம், தாவீது கொன்றதோ பதினாயிரம்னு பாடும்போது தா சவுலுக்கு எரிச்சல் உண்டாயிற்று, மிகுந்த எரிச்சல். அதை போல மனுஷனுக்கு எல்லா அதிகாரம் கொடுத்தார் பிதாவானவர். ஏதேன் தோட்டத்தில் ஆளுகை செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க, எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுங்கன்னு கொடுத்தார். சாத்தானுக்கு எரிச்சல், மகா பெரிய எரிச்சல். அவன் எரிச்சல் ஆவி கொண்டவன். அவன் மனுகுலத்தை அழிக்க வந்தவன். ஆதாம் ஏவாளும் வஞ்சித்தவன். நம்ம சாத்தானை பார்த்ததில்லை, சாத்தானுக்கு நம்ம விரோதமாக துரோகம் பண்ணதில்லை. ஆனால் அவன் நம்மளுக்கு விரோதமாகவே துரோகம் பண்ணுறான். சாத்தானை வெளிப்படுத்த பன்னெண்டுபடி நம்ம பரலோகத்துக்கு போகாதபடிக்கு, நட்சத்திரம் போல சந்ததி மாறாதபடிக்கு, ஆசீர்வாத சந்ததியாக மாறாதபடிக்கு, ஆளுகை பெற்றெடுக்காதபடிக்கு சத்துருவானவன் உங்களுக்கு முன்பாக எனக்கு முன்பாக நிற்கிறான் சத்துருவானவன். ஆதாம் இழந்து போன ஆசீர்வாதம் நம்ம பெற்றெடுக்கணும். அதை பெற்றெடுக்காதபடிக்கு, நித்திய ஜீவனை பெற்றெடுக்காதபடிக்கு, சாகாவரை பெற்றெடுக்காதபடிக்கு சாத்தானானவன் ஒவ்வொருவரையும் வஞ்சிக்கிறான். பாவத்தில் விள வைக்கிறான். பாவத்தில் விள வைக்கிறது அவன் வேலை. பரிசுத்தத்தை பரிசுத்தமாக இருந்து பரிசுத்தத்தை கற்ப தரித்து பரிசுத்தத்தை பெற்றெடுக்காதபடிக்கு சாத்தானான வஞ்சகமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறான். வெளிப்படை பன்னெண்டு படி வாளினால் இழுத்து போட பார்ப்பான். கேதுரு மரம் போல இருக்கிற நம்மளை வெட்ட பார்ப்பான். ஏசாயா பதினாலு படி கேதுரு மரம் போல இருக்கிற நம்மளை வெட்டம் பார்ப்பா. வானத்து நட்சத்திரம் போல இருக்கிற நம்மளை வாளினால் இழுத்து போட பார்ப்பா. நம்ம இடம் கொடுக்கக்கூடாது பாவத்துக்கு, அவனுக்கு இடம் கொடுக்க பரிசுத்தமாக நிற்கணும். சாகிற வரைக்கும் பரிசுத்தத்தை கற்ப தரிக்கணும். ஆளுகை பெற்றெடுக்கணும். மிகுந்த வேதனையோடு ஆளுகை பெற்றெடுத்த உடனே, பரிசுத்தமாக இருந்து ஆளுகை பெற்றெடுத்த உடனே, நம்ம பரதேசி பாதத்தை போன உடனே சாத்தானவனை உங்க சந்ததிக்கு வந்துடுவான். பாருங்க, ப வெளிப்படுத்தல் ப பன்னெண்டு பதினஞ்சு பதினாறு பதினேழு. அப்பொழுது அந்த ஸ்திரீ வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதியை போன்ற வெள்ளத்தை அவளுக்கு முன் பின்பாக ஊற்றி விட்டது. பின்னாலே குத்துறவன் அந்த பரிசுத்தவான்களே, நீதிமான்களே விழுங்கும்படி வெள்ளம் வெள்ளத்தை அனுப்புறான். ஆனா பூமியானது ஒத்தாசையாக பாருங்க, பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலுத்திருப்ப தன் வாயிலிருந்து ஊட்டின வெள்ளத்தை விழுங்கினது. நீங்க பரிசுத்தமா நின்றுட்டீங்கன்னா பூமி கூட உங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். சாகுற வரைக்கும் பரிசுத்தமா நிக்கணும். சுடாத உளமா நிக்கணும். குமாரனுக்கு சுடாத உளதான் பிடிக்கும். ஆதியிலேருந்தே சாத்தானான அம்மையப்பனை சுத்தி பாவத்துல விளைவிக்கிறவன். வேத சாஸ்திரிகள்லாம் சொன்னாங்க, எகிப்து தான் உலகம், எகிப்து தான் பாவம். ஆனா அதுக்கு முன்னாடி ஆதியிலே ஆதிக மூணாம் அதிகாரத்தின்படி நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லிட்டாங்க, அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன். உலகத்துல நிர்வாண ஆவிதான் முதல் பாவம். உலகத்துல வந்த பாவம் முதல் நிர்வாணம். நிர்வாணம் ஆகாதபடி நிக்கணும். குழந்தைக்காக தான் உறவு, அதோட உறவு மறந்துடணும். பரிசுத்தமா நிக்கணும். நிர்வாணம் ஆகாதபடிக்கு தன் வஸ்திரத்தை பாதுகாத்துக் கொள்கிற பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் நம்ம பாக்கியவானா இருக்கணும். நம்ம பரிசுத்த மனவாட்டியா இருக்கும்போது பூமி கூட நம்மளுக்கு ஒத்தாசை பண்ணும். பூமியானது தன் வாயை திறந்து, வாயிலிருந்து பாருங்க, வெளிப்பட பன்னெண்டு பதினாறு, பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலுசர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊட்டின வெள்ளத்தை விழுங்கினது, ஒத்தாசை பண்ணினது. நம்மளுக்கெல்லாம் பிதாவும் குமாரனும் நம்மளுக்கெல்லாம் ஒத்தாசை பண்றாரு, சந்தர்ப்பத்தை கொடுக்கிறாரு. நீதிமானை விழுந்தாலும் ஏழு தடவை விழுந்தாலும் எழுந்திருப்பான்னு சந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கிறாரு. ஆனா நம்ம பரிசுத்தமா நின்று அவனை விழக்கூடாது. சாத்தானுக்கு இடம் கொடுக்க கூடாது, பாவத்துக்கு இடம் கூடாது, எடுக்க இடம் கொடுக்கக்கூடாது. கனியற்ற உறவை கடிந்து கொள்ளணும்.
உங்களை போல கொழுக்கட்டை சாத்தான் வாயில கொடுக்கக்கூடாது. உங்க மனைவி போல உங்களை போல படுக்கையில சாரத்தை இழக்கக்கூடாது, கொழுக்கட்டையை இறக்கக்கூடாது. பரிசுத்தமா நிக்கணும், பரிசுத்தமா நிக்கணும். வீணான கற்ப வீணான உறவெல்லாம் இருக்கக்கூடாது, கனியற்ற உறவெல்லாம் இருக்கவே கூடாது. பரிசுத்தமா நிக்கணும். சாகிற வரைக்கும் பரிசுத்தமா இருக்கணும். ரெண்டு பிள்ளை அஞ்சு பிள்ளை பெத்த உடனே அதோட உறவை மறந்துடணும், மறந்துடணும். பரிசுத்தமா நிக்கணும். பாருங்க, அப்போது பதினேழு, அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீ மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைக்கு கை கொள்கிறவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை உடையவர்களுமாயிருக்கிற அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடன் யுத்தம் பண்ண போயிற்று. நீங்க பரிசுத்த மனவாட்டி ஆகி ஜெயித்து உலகத்தை ஜெயித்து சாத்தானை ஜெயித்து பரதேசி பாதத்தை போனவன அதுக்கப்புறம் உங்க சந்ததிக்கு வந்துடுவான், உங்க தலைமுறைக்கு வந்துடுவான், உங்க சந்ததியோட போ யுத்தம் பண்ண போயிடுவான். அவங்கள பிள்ளைங்க பார்ப்பான், அவனை பாதாளத்தை தள்ள பார்ப்பான். நீங்க பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, பரிசுத்தமா நிக்கணும், பரிசுத்தமா நிக்கணும். சாத்தானோட வேலையே நிர்வாணமாக்குற வேலை. யோபு நான் அஞ்சின்படி உங்க விளைச்சலை உங்க முச்செடியிலிருந்து திங்கிற வேலை. உங்க விளைச்சலை, உங்க உயிர் புழு பூச்சை, உங்க ரத்தத்துல உயிர் இருக்கு, விளைச்சல் இருக்கு. உங்க முச்செடியிலிருந்து பசித்தவன் சாத்தான், ஒரு பசித்தவன். உங்க முச்செடியில உங்க விளைச்சலை திங்கிறவன். எச்சரிக்கையா இருக்கணும், நிர்வாணம் ஆகாதபடிக்கு பரிசுத்தமா நில்லுங்க. உங்க பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. தெற்கத்தை வெள்ளத்தை திருப்புற தேவன் நம்மளுக்கு விரோதமா வருகிற அந்த வெள்ளத்தை பூமி விழுங்கும்படி கிரியை செஞ்சிடுவாரு. உங்களுக்கு விரோதமா இருக்கிற சாத்தானை அழித்து போடுவார். நீங்க பரிசுத்தம் பண்ணினா அவர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறாரு. எனக்காக யாவும் செய்து முடித்த தேவன் உங்களுக்கு யாவும் செய்து முடிப்பார். பரிசுத்தமா நில்லுங்க. அவர் தெற்கத்தை வெள்ளத்தை திருப்புகிற தேவன் அவர். நீங்க பரிசுத்தமா நின்னுட்டீங்கன்னா பூமி உங்களுக்கு ஒத்தாசையாக சாத்தானுக்கு விரோதமாக நிற்கும் நிற்கும். எல்லாவற்றிலும் பரிசுத்தமா நில்லுங்க. துருத்தி வந்து ஈய உருகாதபடிக்கு பரிசுத்தமா நில்லுங்க. அல்லையா? நம்ம ஜெபிப்போம். என்ன அருமையான தகப்பன், இந்த அருமையான வேலைகளே சாத்தான கேதுரு மரம் போல இருக்கிற எங்களை வெட்ட பாப்பா ராஜா. பரிசுத்தத்தை பெற்றெடுக்காதபடிக்கு, நித்திய ஜீவனை பெற்றெடுக்காதபடிக்கு, சாகாவரத்தை பெற்றெடுக்காதபடிக்கு வஞ்சனையாக எங்களுக்கு விரோதமாக இருக்கிறாப்பா. அவனை அழித்து போடு, அவன் தலையை நசுக்கி போடு. நாங்கள் எப்போதும் உம்முடைய பாதத்தை முத்தமிடுகிறோம், பரிசுத்தமாக நிற்கிறோம் ராஜா. எங்களை சுற்றி அக்கினி மேலாக இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கு மேலாக இதை கேட்டு ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவங்க சந்ததியை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லோரும் பரலோகத்துக்கு வரணும் ராஜா. ஒரு ஆத்மா அழிந்து போகக்கூடாது. சாத்தான் தோற்கடிக்கப்படணும். எல்லாரும் சாத்தானை ஜெயிக்க கிருபத்தாங்க. ஜெயிக்கிறவனுக்கு எல்லாம் கொடுப்பேன்னு சொல்லிடுறேன்.
ஏழு சபைக்கு ஏழு கண்ட மக்களுக்கு சொன்னீரே, சாத்தானை ஜெயிக்கிறவனுக்கு எல்லாம் கொடுப்பேன்னு. ஜெயிக்க கிருபை தாங்க. ஜீவனை பாருங்கள, உம்முடைய கிருபை பெரியது. உம்முடைய கிருபை தாங்க ராஜா, கிருபை தாங்க. உலகத்தில் சுகபோகத்தில் வெறுத்து நிற்க கிருபை தாங்க. சுகபோகம் வாழ்ந்தா உயிரோடு செத்தீங்கன்னு எழுதியிருக்குது. எல்லாரும் படுக்கை ஜெயிக்க கிருபை தாங்க. மோகத்தை ஜெயிக்க கிருபை தாங்க. சாத்தானை ஜெயிக்க கிருபை தாங்க. எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு நித்திய கிரீடம் வாங்க கிருபை தாங்க. சாகாவரத்தை வாங்க கிருபை தாங்க, கிருபை தாங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.